Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு தமிழ் த்ரூ ஒடியா வீடியோ பண்ணி. இன்றைக்கி தான் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் கண்டினியூவாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் த்ரூ ஒடியா ஸ்பீக்கிங் நிறைய வேர்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பேஸ் பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஆனால் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஒரு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல பேசுகிறதுக்கு தெரிஞ்சுக்கணுமோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம். தமிழ் டு ஒடியா சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன வேர்ட்ஸ் கேட்கணும்னு சொல்லி தெரியல. ஏன்னா நான் மோஸ்ட்லி நிறைய வேர்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால், இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல பேசுகிறதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு தோரோ இல்லைன்னா தொத்தே அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக சொல்லலாம். கிச்சி தர்க்கார்க்கி அப்படின்னா கிச்சின்னா ஏதாவது வேணுமா அப்படின்றதுக்கு தர்க்கார்க்கி அப்படின்னு கேட்குறது. தர்க்கார் அப்படின்னா வேணும்னு அர்த்தம். தர்க்கார்க்கி அப்படின்னா வேணுமா அப்படின்னு அர்த்தம். நான் இன்னைக்கு வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு மூ அஜய் அசிபினி அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபோன் பண்ணி யாருக்கிட்டே ஏதாச்சும் ஏதாவது சொல்கிறோம், இல்லை யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட வேலையை பற்றி சொல்கிறீங்கன்னா நான் இன்னைக்கு வரலை அப்படின்றதுக்கு மூ அஜினா இன்னைக்கு, மூன்னா நான், அசிபினி அப்படின்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அசிபி அப்படின்னா வருவேன், அசிபினி அப்படின்னா வரமாட்டேன். நாளை மாலை அல்லது இரவு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ வந்து ஏதாவது ஒரு வேலைக்காக நீங்கள் நாளைக்கு கா சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு நைட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கள்ளி சந்தியா வேலை அப்படின்னா கள்ளினா நாளைக்கு, கள்ளி சந்தியா வேலை நொகல்ல இல்லைன்னா அல்லது அப்படின்றது நொகல்ல, அதாவது நொஹெல்ல அப்படின்னா ஆகலைன்னா வர முடியாது அப்படின்னா ரத்திக்கு அசிபி இல்லைன்னா அசிஜிபி வந்துடுவேன் இல்லைன்னா வருவேன் அப்படின்னு சொல் வருவேன் அப்படின்னா அசிபி, அசிஜிபி அப்படின்னா வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறது. நாளை மல்லது மாலை அல்லது இரவு வருகிறேன் அப்படின்றதுக்கு கள்ளி சந்தியா வேலை, சந்தியா வேலைன்னா மாலை, இரவுன்னா ராத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வேர்ட்ஸ்லாம் நான் சொல்கிற அந்த உச்சரிப்பு மட்டும் தான் கவனிக்க வேண்டியிருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அதை வந்து அந்த வேர்டுக்கு இந்த வேர்டு அப்படின்றத நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே போதும். ரொம்ப ஈஸியாக வந்து ஒடியா கற்றுக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தமிழ் த்ரூ ஒடியா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதோட வந்து நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இது யூஸ் ஆகும். மற்றபடி நிறைய பேர் வந்து தமிழ் த்ரூ ஒடியாவை விட ஒடியா த்ரூ தமிழ் தான் அப்லோட் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னையில் போயிட்டு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து தமிழ்நாட்டில் இருந்தும் ஒடிஷா வந்து வேலை செய்கிறவங்களுக்கு இல்லை படிக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வியூஸ் வரலனாலும் பரவாயில்ல, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்குறாங்கன்றதுக்காகவே வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வேர்ட்ஸ் வந்து எங்கேயாச்சும் பேசுகிறதுக்கு ஒரு பர்டிகுலர் இடத்துல பேசணுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அப்லோட் பண்ணலாம். இப்போது உனக்காக நான் ஒரு சேலை வாங்கிட்டு வரேன், என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ யாருக்கிட்டையாச்சும் கேட்குறோம் அப்படின்னா தோப்பை அப்படின்னா உனக்காக, மூ அப்படின்னா நான், கொட்டே அப்படின்னா ஒன்று, லுக்கா அப்படின்னா புடவையை வந்து ஒடிஷாவில் லுக்கான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சாரின்னு சொல்லுவாங்க. சாரின்னா நல்லா வந்து சிக் சிக்குன்னு இருக்கிறது, இந்த டிசைனிங் சாரீ வெளியில் போகும்போது வரும்போது கட்டுறது, இல்லை வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறா அதை சொல்லுவாங்க. லுக்கானா காட்டன் புடவை. ஏன்னா ஒடிஷாவில் மோஸ்ட்லி லுக்கானா காட்டன் புடவை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் லுக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் லுக்கா சாரி இந்த மாதிரி ரெண்டுத்துலேயும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். தோப்பை மூ கொட்டை லுக்கா அணிக்கு அசிவி, அணிக்கு இல்லைன்னா நெய்க்கு, அணிக்கி அப்படின்னா வாங்கிட்டு, இல்லைன்னா எடுத்துகிட்டு வரதுனா நெய்க்கு அப்படின்னா அசிபி. கோவ் கலர் தர்கார், கோவ் அப்படின்னா என்ன, என்ன அப்படின்னு சொல்லலாம். அதாவது புடவைன்றதுனால கோவ் அப்படின்னா என்ன. இதை வந்து வேறு ஏதாவது ஆளுங்க கிட்ட பேசும்போது கோணம் அப்படின்னு கேட்க போனீங்கன்னா அந்த மாதிரி என்ன அப்படின்னா கோ கோவ் கோவ் கலர் தர்கார். கலர்னா ரங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரங்கோன்னாலும் கலர் தான். கலரில் தான் மோஸ்ட்லி நிறைய பேர் மென்ஷன் பண்ணுறதுனால நானும் கலர்னு எழுதிட்டேன். ஆக்சுவலி கலர் வந்து த ஒடியாவில் சொல்லணும்னா ரங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அதை எழுதிடுறேன். ரங்கோ தர்கார் அப்படின்னு கேட்குறது. இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு, இப்போ வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கணுமா, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கே இப்போ வீட்டுக்கு எதனா வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு கருக்கு கௌ தினிச தர்கார் அப்படின்னா வீட்டுக்கு எதனா பொருள் வேணுமா அப்படின்னு கேட்குறது இல்லைங்களா. அதுக்கு வந்து கருக்கு கௌ தினிச தர்கார். கௌ அப்படின்னா அந்த பொருட்கள் பற்றி சொல்லும் போது நம்ம கௌ அப்படின்னா என்னன்னு சொல்கிறது. தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்குறது கௌ தினிசோ தர்கார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கருக்குன்னா வீட்டுக்கு. எனக்கு சிவப்பு கலரில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மூப்பை நல்லி கலர் அன்னைக்கு அசோ, அசோன்னா வாங்க, ஆசை அப்படின்னா வா அப்படின்னு சொல்கிறது. வரும்போது பால் பேக்கெட் வாங்கி வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அசிலா வேலை கீரோ அன்னைக்கு அசிபே. கீரோ பாக்கெட்னு சொல்லலாம். நான் வந்து கீரோவும் ஒடியாலையும் வந்து பாக்கெட்னு தான் சொல்கிறாங்க, பாக்கெட்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கீரோ அப்படின்னு சொல்லும்போதே நம்ம பால்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்சிடும் இல்லையா. அதனால் வந்து நம்ம அசிலா பெலே அப்படின்னா வரும்போது கீரோனா பால், கீரோ பாக்கெட், அன்னைக்கு ஆ அப்படின்னா வாங்கி வா, வாங்கி வான்னு சொல்லும்போது அன்னைக்கு ஆ, வாங்கி வாங்க அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு அசோ அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு கேட்குறதுக்கு அஜி கோண ரொசை அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு சாம்பார் சாதம் குழம்பு அப்படின்னு சொல்கிறத நான் வந்து தமிழ் ஒடியாவும் மாற்றி மாற்றி எழுதுனதுனால இந்த நைன்த்தில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி மேலே ஒடியாவையும் தமிழ் கீழே வந்து தமிழில் மிக்ஸ் பண்ணி எழுதிட்டேன். அதாவது அஜி இன்னைக்கு அந்த மாதிரி எழுதிட்டேன், கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு சாம்பார் சாதம் குழம்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு அஜி, அஜின்னா இன்னைக்குன்னு அர்த்தம். அஜி டால், டால்னா பருப்பு விதமான ச பொருட்கள், டால்மா சொல்லலாம், சாம்பார் இதெல்லாம் நான் டால் பண்ணுறதுக்கு டால். ரைஸ்னால் சாதம், சா சாதம் வந்து ஒடியாவில் பத்தோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கன்ஃபியூஷனாக இருக்கனால நான் அடிச்சிட்டேன். அஜி டால் பத்தோ தர்க்கரி அப்படின்றத இன்றைக்கி சாம்பார் சாதம் குழம்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த பக்கமும் இதை வந்து இந்த பக்கமும் சேர்த்து படிச்சுக்கணும். கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நான் வந்து மாற்றி மாற்றி எழுதிட்டே வரும்போது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஒடியா வேணால் எழுதி அப்படி வேணால் பார்க்குறேன். ஏன்னா மொத்தமாக ஒன்றா சேர்த்து எழுதுனா கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுது. அடுத்து வந்து சம்பளம் எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அப்படின்னு இப்போ ஒரு இடத்துல கேட்குறீங்க, வேலை செய்கிற இடத்துல அப்படின்னா தரமா இல்லைனா சேலரின்னு சொல்லலாம். காம் ஆச்சு கம்மியாக இருக்குது, காம் ஆச்சுன்னா கம்மியாக இருக்குது. டிக்கே அவு படைக்கு தியந்து அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. இல்லைன்னா குடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தே அப்படின்னா குடுன்னு ஆகிடும். அது வந்து மரியாதை இல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்கும். படைக்கு தியந்து அப்படின்னா தியந்துன்னா நல்ல வயசானவங்களுக்கு கூட நம்ம சொல்கிற மாதிரி, தியோ அப்படின்னா கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ கொஞ்ச நாள் போகட்டும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கிச்சி தினம் ஜாவு படைவா அப்படின்னா கிச்சி தினம் அப்படின்னா கொஞ்ச நாள், ஜாவுன்னா போகட்டும், படைவா அப்படின்னா ஏற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு எனக்கு லீவ் வேணும், உடம்பு சரியில்லை, நாளான்னைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கள்ளி மோரோ இல்லைன்னா மொத்தை, மோரோ இல்லைன்னா மொத்தைன்னு சொல்லலாம். கள்ளினா நாளைக்கு, மொத்தே சுட்டி தொர்க்கார் அப்படின்னு சொல்லலாம். சுட்டி தொர்க்கார்னா லீவ் வேணும் அப்படின்னு சொல்கிறது. தேக பொல்லோ நாஹி, தேகம்னா உடம்பு, பொல்லோ நாஹினா சரியில்லை அப்படின்னு சொல்கிறது. தேக பொல்லோ நாய் போகிற தினம் அசிவி அப்படின்னா போகிற தினம்னா நாளானைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நாளைக்கு எனக்கு லீவ் வேணும், உடம்பு சரியில்லை, நாளானைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறத கள்ளிமுறோ இல்லைன்னா மொத்தே, களி மொத்தே சுட்டி தர்கார் தேக பொல நாஹித்தோ தேக பொல நாஹி போகிற தினம் அசிவி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவ்வளோதாங்க இன்னைக்கு வேர்ட்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.